ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட hundred and thirteen days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சதை start பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோங்க. தயவு செய்து இது மக்களுக்கு share பண்ணுங்கள். என்னென்னா, வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மெசேஜாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், whatever it is, all social மீடியாவில் ஒரே ஒரு லிங்க்கை வந்து அனுப்பிச்சு அதில் மெசேஜ் என்ன இருக்குன்னு தெரியுங்களா? இது போலி என்று நினைத்தேன், ஆனால் உண்மையிலேயே எனக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைத்தது, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் சொல்லி கீழே வந்து ஹெச்டிடிபி ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. தயவு செய்து அந்த லிங்கை டச் பண்ணிடாதீங்க. ஹேக்கர் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க உங்களை. ஏங்க, யாருங்க இந்த காலத்தில் ஐம்பதாயிரம் நமக்கு போடுவான்? யோசிச்சு பாருங்கள். அது அப்படியே கிரெடிட் ஆகுதுன்னு சொல்லி ஒரு ஃபேக்கான ஒரு மெசேஜை ரெடி பண்ணி அவங்க வந்து அனுப்புகிறாங்க. வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மெசேஜாக இருக்கட்டும், நார்மல் மெசேஜாக இருக்கட்டும், இல்லை ட்விட்டராக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், whatever is it whatever it is, share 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 dot com. So அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் லிங்க்குன்றதை டச் பண்ணிடாதீங்க. அதாவது நல்லா இந்த மெசேஜை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. ஒன்ஸ் மோர் சொல்கிறேன். இது போலி என்று நினைத்தேன், ஆனால் உண்மையிலேயே எனக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கிடைத்தது, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். ஹெச்டிடிபின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை டச் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஹேக் பண்ணிவிடுவாங்க. ப்ளீஸ், இது ஒரு Awareness video, மக்களுக்கு share பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் share பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே மொதல் வந்து பெண்களுக்காக தான். ஸோ பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். வேலைக்கு போகிற பெண்கள், வீட்டில் இருக்க பெண்கள், இல்லை படித்த ஒரு மாணவியாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் படிக்கிற ஒரு மாணவியாக இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற மாணவியாக இருக்கட்டும், what ever it is, யாராக இருந்தாலும் என்னுடைய video பார்த்தீங்கன்னா தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுங்க. யாரும் வந்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ வீட்டில் கிட்ஸ் வச்சுருக்கவங்களாம் அவங்களுக்கு தெரியாது, தெரியாமல் வந்து டச் பண்ணிவிடுவாங்க லிங்க்கை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கவலைப்படக்கூடாது. ப்ளீஸ், இந்த காலகட்டத்தில் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணி தான் அக்கௌண்ட்டில் நிறைய அமௌண்ட்டை மற்றவங்களுக்கு share பண்ணுறீங்க. அதை அப்படியே ஹேக் ஆகிடுவாங்க, ஹேக் பண்ணிவிடுவாங்க. இந்த Awareness வீடியோவை தயவு செய்து மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys. இது ஒரு Awareness video, மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள்.